இல்ல, நான் கேட்டோன்னு நீ கதையங்க, நான் கதைக்க நீ கதையங்க, நான் கேட்டு சும்மா கேட்டோன்னு.
நீங்க கட்டாயம் நீங்க கட்டாயம் கதைக்கணும்.
பரவாயில்ல, வந்து நீங்க சொல்லுங்க நாட்டுல.
நீங்கள் நீங்கள் இது வன்னிவாக கதைக்கணும்.
அண்ணா வன்னிவாக நீங்க தான் என்ன பேட்டி எடுக்க போனீங்க.
ஓமோ.
ஓ, பேட்டி எடுக்க போனீங்க.
அப்ப ஆதாரமா சொல்லுங்க அந்த விஷயங்களை.
அதான் என்ன நிலைமை அங்க கடமையில?
இப்போ இவ்வளவு நாளும் வந்து நாங்கள் அஹ், ஆர்ப்பாட்டக்காரர்கள் சொல்றதை மட்டும் வச்சுதான் நாங்கள் காணொலிகளை ப பதிவேற்றினாங்கள். அஹ் இன்றைக்கு வந்து முகாமைத்துவம் வந்து கூப்பிட்டு அவைகளுடைய தங்கட பக்க நியாயத்தையும் வந்து சொன்னவர்.
ம்.
அஹ் இப்ப அவைகள் சொல்ற பிளானுகளை பார்த்தால் அஹ், சில சில அஹ், இதுகள் நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப நான் அவரை ஒரு கேள்வி கேட்டேன், உங்களுடைய நிர்வாகம் உங்களுக்கு கீழே இருக்கிற மேனேஜ்மெண்ட் வந்து நூறு வீதம் சரியா நடக்குதான்றதை நீங்க நம்புறீங்களான்னு சொல்லி நான் ஜிஎம்ஏஎம் அதுக்கு மேலே உள்ளவரையும் கேட்டேன். கேட்கறதுக்கு அஹ், கேட்டதுக்கு அவர் வந்து அதுக்கு ஒரு சரியான பதிலை சொல்ல இல்லை.
ஓ, அதுல மழுப்பிட்டு போயிட்டாரு என்ன. ஆனா நீங்க அதுல வந்து இன்னொரு விஷயம் வந்து என்னன்னு சொன்னா, அவர் சொன்ன விஷயங்கள் அப்படி ஒண்ணு நடந்தால் அப்ப அவ பக்கத்துல மேனேஜர் இருக்கிற நேர கேட்கிறாரு என்ன, அவர் ப- அவர்கிட்ட இப்படி ஒண்ணு சொல்றாங்க என்னன்னு சொல்லி, அதுக்கு தானே அவர் சொல்றாரு என்ன விளக்கம்னு சொன்னா, அவ என்ன அஹ் அப்பப்ப சந்தோஷமா இருக்கிற நேரங்கள நீ வா போன்னு சொல்லுவோம். இப்ப பிரச்சனை வந்தோன்னு அதை பெருசுபடுத்தி மண்டல சொல்றாரு. அதாவது ச- ச- அதாவது ச- சடங்குல வர போயினோம்.
யா, அதில் ஒரு அஹ், என்னன்னு சொல்றேன் எங்களுக்கு தெரியல. நாங்கள் அஹ்,
ஓ, இப்ப இது பணிக்க பணி புறக்கணிப்பு என்ன நாளைக்கு
இல்ல, அப்படி சொல்லக்கூடாது. இப்ப ஒரு விசாரணை போனீங்கன்னு சொன்னா ரெண்டு ஓதியும் விசாரிச்சுட்டீங்க. இப்ப நீங்க நடுநிலையாக தீர்வு சொல்ல வேண்டிய நீங்கள் இருந்தால் மக்கள் என்னத்துக்காக, அதாவது அந்த பணியாளர்கள் என்னத்துக்காக போராடுறார்கள், என்ன அடிப்படை நோக்கம், எங்க பிரச்சனை உருவானது, எந்த விதத்துல அந்த பிரச்சனையை இந்த முகாமத்துவ அதிகாரியால் தீர்க்கப்படையில, அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகப்படையில, அப்ப அந்த தீர்வுகளுக்கு அவ முடிவு கொடுக்காத காரணத்தால வெளியில வந்தவையா அல்லது இந்த ஊழியர்களது கோரிக்கைகள் தவறானவையான்றதை நாங்கள் போய் விசாரிச்சு ஒரு தெளிவுக்கு வர வரலாம் தானே. அண்ணே ரெண்டு ஓதியும் காய்ச்சிக்கிறீங்க இப்ப.
இல்ல இல்ல அது சரி, அது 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 சரியான ஒரு இதுல கொடுத்துருக்குன்னு. ஆனா அவைகள் வந்து இந்த மேனேஜரை வந்து உடனடியாக மாத்த வேணுமன்றது வந்து அது சாத்தியப்பாடு இல்லை. என்னை பொறுத்தளவில் அது சாத்தியப்பாடு இல்லை. தேவைன்னு சொன்னா அவைகள் சொல்லியிருக்கேன்னு சொன்னா அஹ், நீங்கள் உள்ளுக்கு வந்து வேலையை செய்து கொண்டிருங்கள், நாங்கள் காலப்போக்கில் இவருடைய சகல நடவடிக்கைகளையும் அவதானிக்கிறோம். இ- இனியும் ஒரு அப்படி ஒரு புல விடுவாராக இருப்பின் நாங்கள் கட்டாயம் அதுக்குரிய நடவடிக்கைகளை அஹ், செய்கிறோம்னு சொல்லி சொல்லியிருக்கிறேன்.
சரி, முதல் இருந்த மேனேஜர் ஏன் மாத்தப்பட்டவர்?
எந்த அந்த உப்பளத்துக்கு மாற்றப்பட்டவரோ
உப்ப உப்பளத்துல இருந்து இன்னொரு இன்னொரு இன்னொருக்கு
அரசியல்
அந்த சிங்கள அதிகாரி
மாத்தப்பட்ட ஒரு சிங்கிள் ஆள் மாத்தப்பட்டிருக்காரு இல்லோ,
ரிசைன் பண்ண மன உளைச்சலால ரிசைன் பண்ண தானே.
அது என்னத்துக்கான்னு தெரியாது.
அது என்ன தெரியும்? அதை மாத்தப்பட்டிருக்கு,
ஆனா ரிசைன் பண்ணப்பட்டதுதான் சொல்லப்பட்டது. என்ன மாத்தினு தான் சொல்லப்பட்டது.
மாத்தினாதான் நாங்க அறிஞ்சினாங்க.
ஏன்
இப்ப எங்களுக்கு அது இல்லைன்னு சொன்னது மன உளைச்சல் அதில் அவரை தானே ரிசைன் பண்ணிட்டு போனவர் ரெண்டு மாதிரி தான் அதில் சொன்னது.
அண்ணன் அதுல கோச்சுக்காரங்க குறுக்க சொல்றேன், மன உளைச்சல் வர்றதுக்கு அண்ணா என்னன்ற காரணம் அண்ணா. இப்ப அதுல நூற்றி ஐம்பது பேர் வேலை செய்யணும்னா நூற்றி ஐம்பது பேருக்கு அந்த மேனேஜரை பிடிச்சிருந்தாலுன்னா என்னென்ன அவர் மன உளைச்சலுக்கு ஆளாவார்.
வேறு செய்ய.
இப்ப அதுல வந்து ஒரு ஒரு அஞ்சு பேர் தான் மேனேஜர் பக்கம் நிக்கிறாங்க, மிச்சம் நூற்றி நாற்பத்தஞ்சு பேரும் எதிராக நிக்கிறாங்க. அவரை பற்றி அவதூறு பரப்புறாங்க, அவரோட குடும்பத்தை பற்றி அவதூறு பரப்புறாங்க, அவரோட புள்ள குட்டியை இழுத்து கதைக்கிறாங்கன்னு சொன்னா அவர் மன உளைச்சலுக்கு வரும். அல்லது அவருக்கு அவருக்கு வந்து வேற ஏதாவது பிரச்சனை கொடுத்தா தான் மன உளைச்சல் வரும். அவர் வந்து அப்படி இல்லையே, வெள்ள நிக்கிற ஆட்கள். இப்ப நீங்க நேற்றோ முந்தின போட்ட வீடியோ எல்லாம் நிக்கிறாங்க, சொல்றாங்க என்னன்னு சொன்னா மக்கள் அந்த சிங்கள மேனேஜரா உள்ளுக்கு போடுங்க, இவரை வெளியில எடுங்க, உங்களுக்கு தானே சொன்னாங்க.
ஆமா ஆமா.
அப்ப நீ- அது நீங்க தானே என்ன
இல்ல இல்ல இதுல இதுல அவங்க இப்ப- இப்ப ஆர்ப்பாட்டக்காரர் வந்து ஒன்றுல தெளிவா இருக்கிறேன் என்னன்னு சொல்லி சொன்னால் அண்ணன், அஹ் எங்களுக்கு இந்த ஜாதி மதம் அவர் சிங்களம் தமிழ் முஸ்லீம்ன்றது எங்களுக்கு தேவையில்லை. எங்களுக்கு ஒரு ஒரு நல்ல மேனேஜர் எல்லாரோடையும் ஒத்து போகக்கூடிய மாதிரி இருக்கணும். மற்றது வேலை தெரிஞ்சவராக இருக்கணும், கொஞ்சமாவது உப்பளம் சம்பந்தமான அனுபவம் உள்ளவராக இருக்கணும். இவருக்கு அந்த அனுபவம் இல்லைன்னு சொல்லி அப்ப நான் அவைகளை இன்றைக்கு கேட்டேன்னா மேனேஜரையும் வந்து கூப்பிட சொல்லி, இப்ப நீங்கள் ரெண்டு பேரும் அதாவது ஜிஎம்எம் மற்ற இப்ப இங்க இருக்கிற மேனேஜருமோட ம- இப்ப இருக்கிற அந்த இப்ப இவ குற்றஞ்சாட்டப்பட்ட படுகிற ஒரு மேனேஜர் அவரையும் கூப்பிட்டு கூடுங்க, நாங்கள் ஊடகம் நாங்கள் சில கேள்விகளை கேட்கணும்னு சொல்லி அவைகள் கூப்பிட இல்லை. அது என்ன காரணத்துக்கானு தெரியல.
அதுக்குள்ள வந்து உங்களுக்கு விளங்கணும்னா அதுக்குள்ள ஏதோ உங்களுக்கு பிரச்சனை இருக்கு. நான் அது சும்மா இப்ப நீங்க நீங்க உங்களோட வீட்டை ஒரு ஜோ- யோசி யோசிங்க. உங்களோட வீட்டுல நீங்க உங்களோட வைஃப் பிள்ளை இருக்கு, உங்களோட அம்மா அப்பா எல்லாம் இருக்கிறேன்னு சொன்னா ஒரு குடும்ப பிரச்சனை தீர்க்கிறனாலன்னா நீங்க எல்லாரும் இருந்தா தானே தீர்க்கலாம். நீங்க ஒரு பக்கம் நின்று கொண்டு மிச்ச பேரெல்லாம் பாருங்கன்னு சொல்லி இப்படி சொன்னா ஒரு குடும்ப பிரச்சனை தீர்க்கல. அது வாகை என்ன விளங்குதா?
ஐயா ஓமண்ணா, இப்ப என்னண்டா நாங்களும் இப்ப சில விஷயத்தை நானும் சில விஷயங்களை சில உடைச்சி கதைக்கல சில விஷயங்களை என்னண்டா இப்ப நான் என்ன சொல்றேன்னா, இப்ப இப்பயும் வந்து எனக்கு ஒரு வீடியோ ஒன்று அனுப்பப்பட்டிருக்கிறேன்னு சொன்னால் அங்க இப்ப தற்சமயம் பணியாற்றுகின்ற பணியாளர்களுடைய வீடியோ தான் எனக்கு எங்களுக்கு எனக்கு அனுப்பியிருக்கிறேன்.
சம்பந்தப்பட்டவர் இல்லாமல் என்ன
இப்ப அஹ், பிறகு இந்த எங்களோட ஆர்ப்பாட்டக்காரர்களை கூப்பிட்டும் கொஞ்சம் பேர் கொஞ்ச நேரம் மீட்டிங் நடந்ததானே,
ஓ
ஓ, சொல்லுங்க.
அவையல் ஓ, அவையல் என்ன கதைச்சவ தாங்கள் என்ன சொன்னாங்கள் என்ற ஒரு வீடியோவை எனக்கு இது வரைக்குமே எங்களுக்கு இன்னும் அனுப்பி வைக்க இல்லை. அப்ப இவையலால இப்ப இதுல ஒரு ஆள் அதுல கொமெண்ட்ஸ்ல கீழே எழுதியிருந்தார், இந்த வீடியோ இவையலால தயார்படுத்தப்பட்ட வீடியோ என்று சொல்லி சொல்லுவினேன். ஆஹ் நாங்கள் ரெண்டு பக்க நிலையையும் வடிவா தெளிவா சொல்லியிருக்கிறோம். ஆஹ் இனி யார் முடிவெடுக்க வேணுமன்றது மக்கள்லாம் முடிவெடுக்க வேணும்.
மன்னிவா உங்கள்ட்ட ஒரு கேள்வி வந்து
இல்ல மக்கள் இல்லைன்னா அங்க வேலை செய்யறாங்க முடிவெடுக்கிறது வாகை என்ன அது அவன் தனிப்பட்ட இப்ப வேலை செய்யறாங்க. இப்ப அவன் வேலைக்கு போனா சம்பளம், வேலை இல்லைன்னு சொன்னா சம்பளம் இல்லை. ஆனால் இப்ப வெளியில விட பிரச்சனை வளர்ந்து வந்ததுக்கு அப்புறம் வந்து இப்ப டாக்டரும் போய் இங்க பாராளுமன்ற காய்ச்சதுக்கு அப்புறம் தான் இதுக்கு ஒரு நிர்வாக, அதாவது வந்து என்ன ஹிந்தி நீதி சொல்றாரு, வந்து எனக்கு பிரச்சனை தெரியாதுன்னு பாராளுமன்றத்துல சொல்றாரு. ஆனா இப்பதான் வந்து அவங்க ஏதாவது சொல்லி இப்ப வந்திருக்கீங்கன்னா இவர் பூசி மொழியை கொண்டு போ.
இல்ல இல்ல ராணண்ணே, பிரச்சனை தெரியாம முதல் நாள் அர்ச்சனா தான் இந்த ஆர்ப்பாட்டக்காரர் உருவாக்கி விட்டுருக்கார், அது ஆட்சி ப- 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 பறஞ்சு.
அதானே நான் அது அது வந்து சொல்லாத என்னன்னு சொல்லி அது தனக்கு மூன்று மணிக்கு தான் இப்ப கடிதம் வந்தான்னு சொல்லி சொல்றாங்க. அதை விட அவங்க நீங்க ஒண்ணு அதான் சொன்னேன், இது அரசியல் வந்து பூசி முழுகுறாங்க சார்.
இல்ல இல்ல அது நார்மலாவே முதல் நாள் அஹ், இப்ப எங்கட டாக்டர் சொன்னது அவருக்கு விளங்க இல்லைன்னு தான் நினைக்கிறேன், கைத்தொழில் அமைச்சருக்கு நினைக்கிறேன். நான் முதல் ஆய்வு என்று அப்புறம் அடுத்த நாள் டாக்டர் வந்து அந்த இருபத்தி கோரிக்கையை வைக்க
இல்ல அண்ணா அப்படி சொல்லக்கூடாது. இப்ப என்னென்றால் ஒன்று விளங்காமல் கதைக்கிறதுன்றது வேற. நீங்கள் அவர் கதைச்சிக்கு டாக்டர் தமிழாக்கம் வடிவாக கொடுத்திருக்கிறார். அவர் மிக துல்லியமாக எங்க அதாவது வைத்தியரை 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 வந்து இந்த அதாவது இந்த இனவெறிக்கும் இன்றைய சூழலுக்கும் இன்றைய அதாவது உப்பு பிரச்சனைக்கும் பிரதான காரணம் வைத்தியர் என்ற மாதிரியே அவர் முடிச்சிட்டார் கதையில. அப்ப அது வந்து விளங்காம கதைக்கப்பட்ட கதை அல்ல.
ஆமாம்.
ஒன்றை புரிஞ்சு கொள்ளணும். ரெண்டு விடயம் நடக்குது. ஏற்கனவே ஒருத்தர் வைத்தியர் சொல்லாத விஷயத்தை சொன்னன்றதுக்காக இன்றைக்கு அவருக்கு பாரதூரமான விசாரணை நடந்து கொண்டிருக்குது பாராளுமன்றத்துல. காலப்போக்கில் அது சட்டப்படியான நடவடிக்கை மாதிரி நீதிமன்றத்துல போய் ஏழு வருஷம் ஜெயிலுக்கு போகக்கூடிய சட்டத்துக்கு சட்டப்படி வைத்தியர் அந்த பிரிவுகளை சொல்லி விட்டுருக்கிறார். அப்ப நேற்று அவர் அடங்கினதுக்கு காரணம் இந்த விடயத்துல அவர் அடக்கி அவைக்கு அடங்கி பூனை மாதிரி படுக்கையிலே என்று சொன்னால் நிச்சயமாக அவருக்கு எதிராக சட்ட ரீதியான நடவடிக்கைகள் பாயும். ஆனால் அதே நேரம் அப்பன் அவர் சொன்ன அவ்வளவு விஷயங்களும் ஒரு பெரிய ஒரு என்னன்னு சொல்றது கொண்ட நாங்க புரிஞ்சு கொள்ளணும். என்றால் இன்றைக்கு பிரச்சனை வேற இடம் இல்லையா? அப்ப இந்த பாராளுமன்ற நூற்றி ஐம்பத்தி ரெண்டு எம்பி தான் பிரச்சனை. எப்படி சொல்றேன் என்றால் உண்மையிலேயே இந்த அதாவது கவுந்தன் அந்த பதிவு செய்திருந்தவர் ஒரு படிச்ச பெரிய ஒரு அறிவு சார்ந்த திறன் கொண்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவாக இருக்கிறார்கள். இத்தனை டாக்டர் மாதிரி இத்தனை என்னன்னு சொல்லி ஆரம்பங்கள்ல இந்த தேசிய கட்சி சம்பந்தமான பெரிய ஒரு விமர்சனத்தை உருவாக்கி இருந்தது அரசாங்கம். நாங்கள் ஒரு படிச்சு ஆளுமை மிக்க ஒரு சமூகம் என்று. இன்றைக்கு ஒரு ரோட்ல நிக்கிற குடிகாரனை விட மோசமா தான் அங்க அந்த கதைகள் இருக்கு. ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் கதைகள் இருக்குது. அப்ப இந்த விடயத்துல நாங்கள் அதை சாதாரணமாக கடந்து போயிட முடியாது ஐயா, விளங்கிட்டா. இன்றைக்கு நான் முதலே சொல்லியிருக்கேன், பாராளுமன்றம்ன்றது ஒவ்வொரு நாட்டின் இறையாண்மையையும் அந்த நாட்டு அரசாங்கத்தின் தனித்துவமான சிந்தனைகளையும் வெளிப்படுத்துற இடம் தான் பாராளுமன்றம். இன்றைக்கு தனியோர் வைத்தியர் ஒரு இடத்துல பொதுவாக கதைச்சிட்டால் அதை தூக்கி பிடிக்கிற சமூகம் இன்றைக்கு இந்த பாராளுமன்றர்கள் இப்ப அவை மட்டுமின்றி இல்லை, அவையால விடப்படுற அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாருங்க, அப்ப எங்க போய் ஒரு ஒழுங்கான முறையான விடயங்களை கதைக்கணும் உண்டு. இவ்வளவு தான் நான் சொல்ற விஷயம்.
இல்லப்பா, அவங்க என்ன யோசிக்கிறாங்க என்றால் ரவுராமன் ஏதி கைக்கிறாருன்னு ஒரு கிரகிப்பு தன்மை கூடி இல்லாமல் அவரே அவ இதேதோ வில்லங்கமா கதைக்க வாராருன்னு சொல்லி போட்டு அதை அடிச்சு அமர்த்துற ஒரு நோக்கத்தோட அவங்க அங்க எல்லாருமே இருக்கிறாங்க.
கதைங்க நீங்க. ஆமா ஆமா.
இல்ல அவர் அப்படி இருந்ததுன்னா அவர் கேட்கிற கேள்விகள் என்ன மாதிரின்றதை பார்த்தெல்லாம் கதைக்கணும் வேண்டிவாங்க. அவங்க அவர் கேட்கிற
அந்த அந்த
இன்றைக்கு ஒன்றை
கேள்வி
தன்மை இல்லையோ அண்ணா.
புரிஞ்சுக்கணும். சரி, நாங்க அடுத்த அடுத்து இன்றைக்கு அதுல நிக்கிற மக்களின் பிரச்சனை, இன்றைக்கு மக்களுக்கு அதுக்கான வாழ்வாதாரம், அதுக்கான மாற்று திட்டம்.
நியாயமா தான் இருக்கு.
சரி, இப்ப இந்த விடயம் இன்றைக்கு ஜனாதிபதி தகவலுக்கு போயிருக்கு, கட்டாயம் நூற்றுக்கு தொண்ணூறு வீதம் போயிருக்கு. இன்றைக்கு நேரடியாக தன் சார்ந்த ஒருவரை அனுப்பி இது என்ன பிரச்சனை, இது என்ன விஷயம்னு சொல்கிறதுக்கு எவ்வளவு நேரம் பிடிக்கும்? என்னுடைய கேள்வி, இந்த விடயங்களையெல்லாம் தங்கள் சார்ந்த சமூக பிரச்சனைகளாக கருத்துல கொண்டு செய்ய வேண்டிய தேசிய அரசாங்கம் இதுக்கு ஏன் அந்த நடவடிக்கை எடுக்கிறதுக்கு தாமதிக்குது? சரி, முதல்ல நாங்க சொல்லலாம், சரி இந்த யாழ்ப்பாணத்தில் இருக்க பிரதேச எங்கட பாராளுமன்ற உறுப்பினர்கள்ட்ட இந்த அறிவு இல்லை, அவற்றை செயற்திறன் குறைவுண்டு. இன்றைக்கு பாராளுமன்றத்தை கண்ட பிரச்சனை கொண்டு போகப்பட்டு சம்பந்தப்பட்ட கைத்தொழில் அமைச்சருக்கு கொண்டு போகப்பட்டு இது ஜனாதிபதி கவனத்துக்கு போகாம விட்டதோ?
அப்ப இதுக்கு ஒரு வாகனத்துல ஒரு அஞ்சு பேர் சேர்ந்த குழுவை நேரடியாக அனுப்பி நேரடியான விசாரணையை செய்து என்ன பிரச்சனைன்னு தீர்வு காண்றதுக்கு முடியாதா? நாங்கள் பகிரங்கமாக கேட்கிறோம், ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் தாங்க, நாங்க வைத்தியரை கொண்டு பிரச்சனையை முடிச்சு வைக்கிறோம். அதிகாரத்தை மட்டும் நீங்கள் தாங்கோ, இந்த பிரச்சனையில தலையிடுறதுக்கான அதிகாரத்தையும் அங்கீகாரத்தையும் மட்டும் தாங்கோ. இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள இந்த அதாவது வந்து உப்பு பிரச்சனை, உப்பள பிரச்சனைக்கு தீர்வு கண்டு அந்த உப்பளத்தை தனித்துவமா இயங்குறதுக்கான ஒரு கட்டமைப்பையும் உருவாக்கிட்டு வருவார் வைத்தியர். பகிரங்கமா நாங்க சொல்றோம். இனி நாங்க இதை பகிரங்கமா பாராளுமன்றத்துல கேட்கறது, உங்களால முடியாட்டி எங்கள்கிட்ட தாங்க ஐயாண்டு ஜி டிசிசி மீட்டிங்ல கேட்டு முடிஞ்சு இனி பாராளுமன்றத்துல போய் கேட்கறது. ஒரு சாதாரணமாக ஒரு ஒரு தொழில் சங்கத்துல ஒரு ஒரு கம்பெனியில ஒரு கம்பெனி என்ன சரியில்லை தொழில் உற்பத்தி நிறுவனத்துல ஒரு நூற்றி ஐம்பது பேர் இருநூறு பேர் வேலை செய்யற இடத்துல வார பிரச்சனையை தீர்க்க முடியாத அரசாங்கமா எங்களுக்கு தீர்வுகளையும் இந்த சமூகத்தை மேம்பாட்டு நிலைக்கும் ஏனைய உலக நாடுகள் போன்று அடுத்த அபிவிருத்தி கட்டத்துக்கு கொண்டு போப்பதப்ப இதுக்கு கூட அனுரா ஐயாக்கு அதிகாரம் இல்லை. இது சாதாரணமா ஒரு ஆளுமை மிக்க எங்கட எங்கட காவல்துறையில வேலை செய்த ஒருவராலே இதுக்கு தீர்வு கண்டுட்டு போக முடியும்.
மற்றது வன்னிவா உங்களுடைய ஒரு கேள்வி உண்டு. நீங்கள் கேள்வி கேட்க கேட்க கடைசியாக ஒரு கேள்வி கேட்டிருக்கலாம். என்னன்னு சொன்னால், அந்த ஆனவராக உப்புன்னு சொல்லி பதியப்படுறேன்னு சொன்னது ஏன் இதுவரையும் பதியப்படலைன்ற ஒரு கேள்வி கேட்டிருக்கலாம்.
இல்ல, அது முதல் வந்துட்டேன்.
அது
அந்த வீடியோன்னு நான் போடையில நான் இன்றைக்கு கொஞ்சம் இதா இருந்தேன். ஏன்னா முதல் அது சம்பந்தமான ஒரு எக்ஸ்பிளைன் சொல்லிட்டாங்க முதல். அது அதுக்குரிய நடவடிக்கை எல்லாம் ஓ அதுக்குரிய நடவடிக்கை எல்லாம் ஃபினிஷ்ட் ஆகி ஆனையர உப்பு எலிஃபென்ட் ஃபாஸ்ட்னு சொல்லி எல்லாம் அடிச்சு வந்திருக்கு.
ஆ ரைட். ஆ
அந்த லோ ஹார்ட்னவங்க உங்களுக்கு.
ஆ ஓகே.
அஹ் வேற இதுல இன்னொரு விஷயம் என்ன என்னன்னா, இந்த இப்ப இவன் இந்த வெளியில ஆர்ப்பாட்டம் செய்கிறாக்கள் யாரோ ஒரு அரசியல் கட்சிகிட்ட வந்து காசு வாங்கினு சொல்லினோம் இல்ல.
ஆமாம்.
அப்ப நீங்க அந்த அவங்கள்ட்ட கேக்குறீங்க, அவங்க வந்து இல்லையான்னு சொல்றாங்க.
ம்.
அதே நேரம் நீங்க அவர் யார் அந்த மேனேஜரோ அவர் சொல்றாரு வந்து இல்ல வாங்கியிருக்கலாம்ன்ற மாதிரி சொல்றாரு.
ஓ, நான் அவரையும் கேட்டேன். நான் நான் நீங்கள் எந்த
அதை நான் அதை பாக்குறேன், அதான் கேக்குறேன், அதனால கேக்குறேன். இப்ப நீங்க உங்களுடைய அந்த ரெண்டு பேரும் கதையில வச்சு நீங்க என்ன முடிவுக்கு வாரீங்க?
இதுல தெ- தெளிவான இதுகளை நாங்கள் இப்ப, அஹ், நாங்கள் ஊடகம் என்றது
இல்ல இப்ப அண்ணன் இப்ப என்னண்டா, இப்ப நாங்கள் ஊடகமா இருந்தாங்கன்னா நடுநிலைமையா பேசணும். இப்ப நீங்க அங்காலையும் பேசக்கூடாது, இங்காலையும் பேசக்கூடாது. இப்ப நீங்க ரெண்டு பக்கம் யோசிச்சு நாம ஒரு சைட்ல போகணும்.
ம்.
என்னண்டா இப்ப நாங்க பாதிக்கப்பட்டவனுக்கும் சார்பா நிக்கணும், அதே நேரம் பாதிக்க இன்னொரு பிரச்சனை கொடுக்குறவனும் பக்கம் நியாயத்தை பார்க்கணும். இப்ப நீங்க நான் கேட்கிறேன்னு சொன்னா, இப்ப இவ வந்து இப்ப அவங்க மேல குற்றச்சாட்டு வைக்கிறேன். ஏன்னு சொன்னா இப்ப தங்கட புள்ளைய மறைக்கிறதுக்கான இவை குற்றச்சாட்டு சொல்லணும். அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் காசு வாங்கி இருந்தாருன்னா அவன் அந்த காசை வச்சு செலவழிக்க யோசிப்பாரோ, இந்த வெயிலுக்கு வந்து நம்ம உப்பு காத்து கண்டு கா காய்வானோ
வெ- வெறுமன ஆனா ரெண்டு பக்கமும் வந்து வெறுமனவே ஒரு வதந்திகளையும் ஊகங்களையும் வைத்துதான் செய்து கதைத்து கொண்டு இருக்கிறேன். அப்ப நாங்களும் எங்களுக்கும் அப்படித்தானே சரியான ஆதாரங்களோட வந்து எங்களுக்கு கிடைக்குமா இருந்தா நாங்கள் என்ன செய்வோம்னா கட்டாயம் இதை வெளியில கொண்டு வருவோம், இதை இருக்கலேண்டும்.
அது
ஆனால்
இப்ப நீங்க இன்னொரு விஷயம் வந்து இதை நான் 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 கட் பண்ண போறேன். என்னன்னு சொன்னா இன்னொரு விஷயம் பண்ணா நீங்க கதைங்க தொடர்ந்து இப்ப நீங்க வேற ஒரு வீடியோ தந்திருக்கீங்களா தங்கட பக்கம் வீடியோவை,
ஆமாம்,
அதே மாதிரி நீங்க நாளைக்கு நீங்க அவைகளோட நீங்க திருப்பி மெசேஜ் பண்ணி கேளுங்க. நீங்க இந்த வெளியில போராட்டக்காரரோட நீங்க கதைச்சது இந்த வீடியோ வந்து எங்களுக்கு ஆதரவா அனுப்புங்க என்ன சொன்னா நாங்க முடிவெடுக்க இயலாது.
ஓ கடன் கேட்கலாம், கடன் நான் கேட்பேன். நான் அந்த அந்த எனக்கு அனுப்பினவருக்கு நான் மெசேஜ் பண்ணிட்டு எனக்கு ரெண்டு வீடியோவையும் அனுப்புங்கன்னு சொல்லி.
நீங்க அதே கேளுங்க. நீங்க நீங்க தொடர்ந்து பேச வேணாம். நீங்க பேச வேணாம், திருப்பி தொடர்ந்து பேச வேணாம்.
நன்றி நன்றி ரதனானே.
இல்லை, நான் வந்து இந்த எனக்கு எனக்கு மெசேஜ் அனுப்பின ஆளுக்கு வந்து நான் திருப்பி இப்போ மெசேஜ் போட்டிருக்கேன். எனக்கு அந்த ரெண்டு வீடியோவையும் எனக்கு எங்களுக்கு அனுப்புங்கன்னு சொல்லி கேட்டிருக்கிறேன். அவன் ஓமன்னு சொல்லி அதை சொல்லிக்கான். இது வரைக்கும் எனக்கு அந்த வீடியோ வரல.
ஓகே. ம்.
ஆனால் நாளைக்கு இந்த ஆர்ப்பாட்டம் தொடருமா இல்லையான்றது சந்தேகம். இரண்டாவதுல இருந்த கொட்டிலும் வந்து பிடுங்கப்பட்டிருக்கு. ஆனால் நான் கேட்டதுக்கு அது காத்துக்கு பிடுங்கினன்ற மாதிரி தான் சொன்னவ. ஆனால் நூறு வீதம் நாளைக்கு போராட்டம் நடக்குமான்றது சந்தேகம்.
சரி, அது மக்களின் பிரச்சனை. இப்ப சம்பந்தப்பட்ட பாதிக்கப்பட்ட பகுதி கொட்டில பிடிங்கினாப்பலே விட்டுட்டு போறது தானே, தங்களுக்கான தீர்வு கிடைக்கும் வரைக்கும் போடத்தானே போயினா
ம்
பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு.
இப்போ இவையல் மற்றும் இப்போ இன்றைக்கு இவையல் மேனேஜர் இந்த முகாமத்துவ குழு வந்து கொடுத்த பேட்டியலும் வந்து நூறு வீதம் உண்மைன்றதும் இல்லை.
ஓ, நான் பார்க்கல, அதை பார்த்துருந்தா நான் கேட்டிருக்கேன், பார்க்கல. அப்ப நான் அதை பார்க்கல.
ஓ நூறு நூறு வீதம் வேண்ட பக்கம் நியாயம் இல்லை. இப்போ எல்லாருமே தங்களோட பக்கம் நியாயம்ன்றது தான் வெளிக்கொண்டு வருவேன் எல்லாரும்.
ஓ.
ஆனால் இவைகள் என்ன செய்திருக்க வேணும், இந்த ஆர்ப்பாட்டக்காரர்கள் இவையை கூப்பிட்டு கதை கேட்க மீடியாவை உள்ளுக்கு எடுத்திருக்க வேணும்.
ம்.
இப்போ அதுக்காக லோட் பண்ண பண்ண இல்லை. தனியாக மட்டும் மீடியாவை நீங்கள் சந்தித்தால் என்ன, அதில் நீங்கள் சொல்கிறதையும் நாங்கள் சொல்கிறதையும் கேட்டு போட்டு வர வேண்டியதான. அதில் நாங்களும் கொஞ்சம் கேள்வியை கேட்போம்.
அது வளமையா எல்லா நடக்கிறானே, அதே அதைத்தான் சேரிக்கணும் விளங்கிட்டேன். ம்.
ஆனால் ஒன்றும் பண்ண முடியாது தானே. இப்போ ஆதி ஆளுங்கட்சியும் ஆதிக்கவாதிகளும் அதுக்குள்ளே இருக்க நாங்களும் பாவம் வரை வறியப்பட்ட மக்களும் யார் குரல் கொடுக்கிறது?
இதை குரல் கொடுக்க வேண்டியதே ஆளுங்கட்சி மக்களுக்காக.
அது சரித்திரத்தில் நடக்காத விஷயம்.
அப்ப நடக்க அது அது எல்லா அரசுகளும் இதைத்தான் செய்யுது. என்னன்னு எங்களுக்கு தெரியல. எல்லா அரசுகளும் மக்கள் அதாவது பா தவறு தவறு செய்தவனை விட தவறு செய்தவனை தண்டிக்க விடுறதை தண்டிக்கிறதை விட தவறு செய்யாதவனை தான் தண்டிக்க முயற்சி செய்யுது.
நோ நோமலா ரகுராமன் பாருங்க, நான் இதை குறிப்பிட சில விஷயங்களை குறிப்பிட விரும்பல. நோமலா ஒரு எங்களுடைய எங்களுக்கு வேண்டப்பட்ட ஒரு அரசியல்வாதி பருத்தித்துறை டிசிசி மீட்டிங்கில் வந்து முப்பது லட்சம் கொடுத்தது அம்மாச்சி உணவகம் கட்டுறதுக்கு.
அது சரியா? ஆமா.
ஆனா அந்த மனுஷனுக்கு இன்றைக்கு அந்த ஒரு இன்விடேஷன் கூடி அனுப்ப இல்லை.
ம்.
இதுதான் எங்களோட நாட்டில் இருக்கிற ஒரு அரசியல் அரசியல்வாதிகளும் சரி, இல்லை ஆளும் வர்க்கத்தை
இல்லையா, இப்ப இவ்வளவு தானே. இப்ப நான் வந்து என்னுடைய பிள்ளைய வளர்க்கணும்ன்றது என்னுடைய பொறுப்பு. பதினெட்டு வயசு வரைக்கும். பதினெட்டு வயசு பிறகு பிள்ளை என்ன பாக்குறதா பாக்கலன்றது பிள்ளைன்ற தனிப்பட்ட விஷயம். அதே மாதிரி வைத்தியருக்கோ இல்லாட்டி அந்த சம்பந்தப்பட்ட அரசியல் நல்ல எண்ணம் கொண்ட அந்த அரசியல் அரசியல் தலைமைக்கோ அரசியல் தலைவருக்கோ நோக்கம் என்ன? இதன் மூலமாக இந்த அம்மா வச்சு உணவகத்தின் மூலமாக நாலு பேருக்கு வேலை கிடைக்கட்டும், சமூகம் ஒரு உழைப்பாளர் உழை உழைப்பானவர்கள் சமூகமாக மாறட்டும் என்று. ஆனால் அதை மதிக்கிறது மதிக்காததும் அவையவைய பொறுத்தது. எங்களுக்கு ஒன்றை மட்டும் எங்களுக்கு திருப்தியா இருக்கிறோம். நாங்கள் எங்கட மனச்சாட்சிக்கு நாங்க சரியா நடக்கிறோம். அப்ப
இல்ல இப்ப ஒரு ஓரளவுக்கு அதான் நாங்க சொல்ல ஒரு நன்றி உணர்வு இருக்க வேணும். என்னன்னு சொன்னால், நாங்களும் நிறைய அரசியல்வாதிகளோட ஒவ்வொரு நாளும் பேசிக் கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு அரசியல்வாதிகளும் என்ன செய்து கொண்டிருக்கின்றதையும் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில அஹ், ப- ப- அனுபவப்படுத்தப்பட்ட நீ
கட்டாயம் இல்ல, நான் ஒரு விஷயத்த மட்டும் தெளிவா சொல்லுவேன். எங்கட சமூகத்தில எங்கட சமூகங்களுக்கு எங்கட சமூக மக்களுக்கு தமிழ் சமூக மக்களுக்கு நன்றி உணர்வு இல்லை இல்லை என்று சொன்னால் எங்கட தேச விடுதலை போராட்டத்துல தங்கட மாவீரன்றது அது வரலாறாய் போச்சுன்னா, ஆனால் அதிலேயே தங்கட அங்கங்களை ஏதோ ஒரு விதத்துல அந்த தேசத்துக்கும் தேச போராட்டத்துக்கும் அர்ப்பணிச்ச அந்த உறவுகளை எங்கட சமூகம் எங்கே ஐயா மரியாதை கொடுக்குது, தூக்கி வச்சு அவைக்கான அங்கீகாரத்தை கொடுக்குது. அப்ப அங்கங்களை இழந்த அந்த வீரர்களுக்கே கொடுக்காத சமூகம் இனி வேறு என்ற அரசியல் தலைவர்களுக்கும் தலைமைக்கும் ஐயா கொடுத்துட்டு போக போகுது. அவ்வளவுதான் என்னுடைய கேள்வி.
அது இது அது காலகாலமா நடக்கிறது ஒன்றுதான்.
அதனால நாங்க அதை கடந்து போவோம். அப்ப அவருக்கு ஒரு ஒரு தொகை வந்துச்சுது, அந்த தொகையை அவர் முறைப்படி சம்பந்தப்பட்ட எல்லா இடங்களுக்கும் அவர் வழங்கினார். அது அவருடைய பணி, அவருடைய கடமை, அவருடைய செயற்திறன் ரீதியான சிந்தனை ரீதியாக எங்கெங்க கொடுத்தால் இது பிச்சு பிச்சு ஒவ்வொரு லட்சம் ரெண்டு லட்சம் மட்டும் கொடுத்து சின்ன பின்னவாக்கிறத விட அது ஒரு குறிப்பிட்ட தொகையாக கொடுத்து மூன்று இடங்கள் ஊடாக அதற்கான ஒரு மாற்றத்தை செய்யறதுக்கு அவர் சிந்திச்சார். அந்த சமூகம் அதை கணக்கெடுக்கலையா, இல்லாட்டி சமூகத்தில் இருந்த நிர்வாகங்கள் கணக்கெடுக்க அனுமதிக்கலையா? அது காலங்களாவே வைக்க பதில் சொல்லட்டுமா பெண்? இப்ப விளங்கிட்டா.